தவெக கட்சியை பத்தி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன நினைக்கிறீங்க இந்த தருணத்துல?
விஜய் பாலிடிக்ஸ்க்கு வந்திருக்கிறது ஒரு விதத்தில் நான் வந்து அக்செப்ட் பண்ணுவேன். ஏன்னாக்கா அவர் வந்து நிச்சயமாக புகழுக்காகவோ இல்லை பணத்துக்காகவோ வரல. அவருக்கு ரெ- அது ரெண்டுமே அப்நார்மலாக அவர் சம்பாரிச்சிட்டாரு. பட் அவர் ஏதோ நல்ல செய்யணும்னு நோக்கத்தில் வந்திருக்கிறாரு. ஆரம்பத்தில் அவர் ரெண்டுமே ஏடிஎம்கே, டிஎம்கே, பிஜேபி எல்லாமே மோசமான கட்சிகள், யாருமே எனக்கு மாற்றா நான் வரேன்னு சொல்லிட்டு தான் வந்தார்.
இப்போ வந்து விஜய் வந்த பிறகு விஜய்க்கு வந்து இளைஞர்கள் கூட்டம் சேருது அப்படின்னு பிரபலமாக பேசிக்கிறோம். ஆனால் விஜய்க்கு வந்து ஒரு இடத்துல ஒரு மாவட்டத்தில் உள்ளவங்க மட்டுமே போகல. அவர் ஒரு கூட்டம் போட்டாருனாக்க தமிழ்நாட்டில் உள்ள எல்லா இளைஞர்களுக்கும் போகிறதுனால இது ஒரு பெரிய மாபு மாசு தெரியுது. அந்த மாசு வந்து ஓட்டு போடும்போது பிரிஞ்சிரும். ஒவ்வொரு தொகுதி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது. அந்த தொகுதியில் அவருக்கு அவருக்கு சப்போர்ட்டாக எத்தனை இளைஞர்கள் இருக்காங்க, அவங்க மட்டும்தான் போட போகிறாங்க. அதனால் விஜய் வந்து ஜெயிச்சிருவார், அவர் முதலமைச்சர் ஆயிடுவார் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு சான்ஸே இல்லை.
இப்போதைக்கு சான்ஸ்
இந்த இருபத்தி ஆறில் சான்ஸே இல்லை. இப்போ வந்து இவர் சீமான் இத்தனை வருஷமாக நிற்க நிற்கிறாரு. அவரோட நிலைமை என்ன, தனியாக நிற்கிறாரு. அவர் நிலைமையை வந்து ஈடேறலை. அவர் அலையன்ஸுக்கு போக மாட்டேன்னு சொல்கிறார். இவர் வந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, எங்களோட வாங்கன்னு சொல்கிறாரு. வேற எந்த கட்சிக்காரவங்களும் இது வரைக்கும் போகலையே.